நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போகிறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
அவர்கள் படத்தை தலைவர் திருக்கரங்களால் திறந்து வைப்பார்.
Disconnected.
நமது சங்கத்தின் செயலாளர் அவர்கள் வரவேற்பை ஆற்றுவார்.
தலைவர் ஆர் சுரேஷ்குமார் அவர் அவர்களுடைய தலைமையிலே சிறப்பாக வணிகர் சங்கத்துடைய மாநில நாற்பத்தி ரெண்டாவது மாநாடு நடக்கக்கூடிய நேரத்திலே நேரத்தை நமக்காக ஒதுக்கி நம் ஆண்டு விழாவை வந்து தலைவர் அவர்கள் சிறப்பாக நமது சங்கம் ஆரம்பிக்கப்பட்டு கிட்டத்தட்ட நந்தன் தலைவர் அவர்கள் தலைவராக செயல்பட்டு கொண்டிருந்தார்கள். பொருளாளராக அண்ணன் தங்க அலுவலகத்தை உருவாக்கி இந்த பகுதியிலே எங்கள் சங்க சோமசுந்தரம் அவர்கள் வந்து நாம் இந்த மாதிரி இருக்கக்கூடாது, சங்கத்தை வலுவாக நடத்த வேண்டும், ஒரு வருவாயை உருவாக்கி இன்றைக்கு மாநில தலைவரை கொண்டு வந்து பதிமூணு வருடங்கள் கழித்து நாம் ஒரு சிறப்பான ஆண்டு விழாவை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
உமா தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பின் வருகின்ற நாற்பத்தி ரெண்டாவது மாநில மாநாடு மதுராந்தகத்தில் நடைபெறுகின்ற மாநாடு என்பது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க மாநாடு ஆக்கிடப்பட வேண்டும். வணிகர்களுக்கு இருக்கின்ற பல்வேறு இடர்பாடுகளை நீக்கிட வேண்டும். பல்வேறு வரி விதிப்பிலிருந்து வணிகர்களை வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கிறது. இதிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் கார்ப்பரேட் கம்பெனிகள் ஆன்லைன் வர்த்தகத்தின் மூலமாக எங்கள் வணிகம் ஏறக்குறைய இருபத்தி ஏழு சதவீதம் சுரண்டப்பட்டிருக்கிறது. ஆகவே மீதமுள்ள வணிகர்களை பாதுகாப்பதற்கு அரசு முன்வரப்பட வேண்டும். மத்திய மாநில அரசுகள் இணைந்து கொண்டு ஒரு சிறப்பு பாதுகாப்பு சட்டத்தை கட்டாயமாக நிறைவேற்ற வேண்டும் என்பதை வலியுறுத்தி இருக்கிறோம். இந்த மாநாட்டில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பங்கேற்கிறார்கள், மாண்புமிகு மத்திய அமைச்சர்கள் பங்கேற்கிறார்கள். இந்த மாநாடு வணிகர்களுக்கு பாதுகாப்பு தரக்கூடிய மாநாடாக, வணிகர் உரிமை முழக்க மாநாடாக இந்த மாநாடு என்பது அதிகாரியுடைய அச்சுறுத்தலிருந்து விடுபடுவதற்கும் அதிகாரியுடைய கட்டுப்பாடிலிருந்து விடுவதற்கும் சுதந்திரமாக வணிகம் செய்வதற்கு அரசு முன்வர வேண்டும், அந்த அனுமதி தரப்பட வேண்டும் என்ற கோரிக்கையோடு பல்வேறு வரி விலக்குகளை அகற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை தமிழ்நாடு வணிகர்களுடைய பேரவை முன்னெடுக்கிறது. அதே போன்றுதான் திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்தினுடைய தலைவர் நந்தன் தலைமையில் இந்த கூட்டம் வெகு சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியிலிருந்து மட்டும் ஏறக்குறைய ஐந்தாயிரம் வணிகர்கள் குடும்பத்தோடு மாநாட்டில் பங்கேற்போம் என்பதை தீர்மானமாக நிறைவேற்றியிருக்கிறோம்.
ஆனா மத்திய அரசோட மும்மொழி கொள்கையை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
யாரு?
நடுவண் அரசோட மும்மொழி கொள்கை அப்படி ஹிந்தி படிக்கணும்னு சொல்றாங்க.
ஆ ஆ
அதான் ஏதாவது ஒரு மாநில மொழி, இதை பத்தி உங்க கருத்துங்க?
இல்லை, ஏற்கனவே ஹிந்தி படிக்க வேண்டும் என்ற எண்ணம் உள்ள மாணவர்கள் மாணவிகள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு மாநில அரசினுடைய மொழியிலே ஒரு மத்திய அரசு திணிப்பு இருக்கக்கூடாது என்பதிலே நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். மாநில அரசு என்பது மிக சுதந்திரமாக செயல்பட வேண்டும். மத்திய அரசும் மாநில அரசும் ஒரு இணக்கப்போக்கோடு செயல்பட்டால் மட்டும்தான் அரசு தருகின்ற நன்மைகள் மக்களுக்கு வந்து சேரும். இதிலே ஒரு அரசு, மத்திய அரசு ஒரு கட்டாயப்படுத்தி அழுத்தம் தருவதை தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு ஏற்றுக்கொள்ளவில்லை.
அப்ப அந்தந்த மாநில மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுன்றீங்க.
அந்தந்த மாநிலம் அந்தந்த மாநிலத்து மொழிக்கு முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே அந்தந்த மாநிலத்தினுடைய ஒருங்கிணைப்பு தன்மை என்பது இந்தியா முழுவதும் பல்வேறு மொழிகளில் இருக்கிறது. அதில் மத்திய அரசு அழுத்தம் தரக்கூடாது என்பதை மிக தெளிவாக தெரிவித்திருக்கிறோம்.
கலைஞர் முதலமைச்சராக இருக்க சொல்ல வணிக நிறுவனங்கள்லாம் வந்து தமிழை முக்கியத்துவம் கொடுத்து பெயர் வந்து பெயர் பலகை வந்து வைக்கணும், ஆங்கிலம் சிறுசாகவும் தமிழ் மொழி பெரிதாகவும் இருக்கிறாங்க. இப்ப எந்த வன்னியர் கிடைக்கிறாங்க, இதுக்கு தமிழக அரசு என்ன நடவடிக்கை எடுத்தது?
இல்லை, இப்போ மத்திய மாநில அரசு அது குறித்து கடுமையான நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறது. அதற்கு தமிழ்நாடு வணிகத்துறை பேரமைப்பு ஒத்துழைப்பு நல்கி வருகிறது. பல்வேறு கடைகளில் முன் முதல் பக்கமாக முதல் வரியிலே தமிழாக்கம் இருக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறோம். அரசும் கெடுகளை கொடுத்திருக்கிறது. குறிப்பாக நம் நாட்டு உள்நாட்டு வணிகர்கள் ஏற்கனவே தமிழில் தான் மொழிபெயர்த்திருப்பார்கள். இன்று கார்ப்பரேட் கம்பெனிகள் தான் ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்துக் கொண்டிருக்கிறது. அதை அப்புறப்படுத்தி முழுமையாக தமிழாக்கம் செய்வதற்கு தமிழ்நாடு வணிகத்துறை பேரமைப்பு உறுதுணையாக இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
திரைப்படங்களுக்கு வந்து ஆங்கில பெயர் வைக்கிறாங்க, இதை பத்தி உங்க கருத்துங்க?
அதாவது திரைப்படம் எடுக்கிறவங்க ஆங்கில பெயர் வைக்கிறது அவங்களுடைய சுதந்திரமா இருக்கிறது, தமிழ் பெயர் வைப்பது சுதந்திரமாக இருக்கிறது. தமிழாக்கம் தான் வைக்க வேண்டும் என்பது சட்டம் அங்கு இல்லை. ஆனால் கடைகளில் மட்டுமே முகப்பில் கடை தமிழ் தான் வைக்க வேண்டும் என்ற சட்டம் இருக்கிறது.
அப்ப அதுக்கும் சட்டம் கொண்டு வரணுன்றீங்களா?
இல்ல, அதற்கு சட்டம் கொண்டு வர வேண்டும் என்பது அந்த துறை சார்ந்தவர்கள் கேட்டால் அவங்க பதில் அழகா சொல்லுவாங்க. அந்த துறையில கேட்டீங்கன்னா தெளிவாக பதில் அளிப்பார்கள்.
தமிழக அரசு வந்து டாஸ்மார்க்குடைய
ஐயா, வணிகர்கள் நாங்கள் நிறைய பாதிச்சிருக்கிறோம்.
வணிகம் இப்ப அது
எங்க பிரச்சனை
ஆ இருங்க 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 ஆ ஆ
வணிகமாயி போச்சு, மதுவே வணிகமாயிடுச்சு. அரசு பண்றாங்கல்ல, அது இலக்கு அதிகரிக்கணும்னு சொல்லி வந்துட்டு வராங்க. இது சிறு வியாபாரிகள் அன்றாட கூடையை கொண்டு போய் வியாபாரம் பண்றாங்களா, இந்த மது கடைகளுமே பாதிக்கப்படுறாங்க. இந்த மது கடையை ஏற்கனவே மூடணும்னு சொல்லிட்டு படிப்படியா மூடணும்னு தமிழக அரசு வாக்குறுதியை திமுக அரசு அறிவிச்சிருந்தாங்க. இது வரைக்கும் அதை செய்யல. உங்க மாநாட்டுல இது சம்பந்தமா நீங்க மது கடையை பூர்ண மதுவிலக்கு கொண்டாட தீர்மானம் கொண்டாடுவீங்களா?
அதாவது கட்டாயமாக மதுபான கடைகளை சாலையில் நெருக்கடியான பகுதியில் இருக்கின்ற மதுபான கடைகள், மார்க்கெட் அருகில் உள்ள மதுபான கடைகளை அகற்ற வேண்டும் என்பதை தமிழ்நாடு வணிகத்துறை பேரமைப்பு தொடர்ந்து வலியுறுத்தி இருக்கிறது. குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டம் நாசரேத் பகுதி, ராமநாதபுரம் மாவட்டம், பல்வேறு மாவட்டங்களில் இந்த கடைகளை நாம் கோரிக்கை மனு தந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த மீன இந்த மாநாட்டிலும் தீர்மானமாக கொண்டு வருவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பூர்ண மதுவிலக்கு தீர்மானம் கொண்டாடுவீங்க,
அதாவது மதுபான கடைகளை படிப்படியாக குறைப்போம் என்று முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். அதை கடைபிடித்து படிப்படியாக குறைக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தும்.
மதுக்கடை மூடக்கூடாதுன்றீங்களா?
அதாவது மதுபான கடைகளை மூட வேண்டும், திறக்கப்பட வேண்டும் என்பது எல்லாருடைய கருத்தும். மது இல்லை என்று சொன்னால் நன்மையான கருத்தாகத்தான் இருக்கும். ஆனால் அரசு அதை முறையிடுவதற்கு, நடவடிக்கை எடுப்பதற்கு அவர்கள் ஒரு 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 பட்டியலையிட்டு வழிபடுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அதை தாண்டி கஞ்சா, மாத்திரை, போதை மாத்திரைகள், போதை வஸ்துகள் இதை ஒழிப்பதற்கு அரசு இரும்பு கரம் கொண்டு அதில் ஒடுக்கப்பட வேண்டும் என்பதை தமிழ்நாடு வணிகத்துறை பேரமைப்பு வலியுறுத்த இருக்கிறது.
நன்றி.
நன்றி.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போகிறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மிஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.